நினைவு தினம் குழந்தையோடு குழந்தையாக கு- குழந்தையோடு குழந்தையாக குழந்தையாக கொண்டாட்டமாய் கொண்டாட்டமாய் கொண்டாடி மகிழ்ந்திடும், கொண்டாட்டமாய் கொண்டாட்டமாய் கொண்டாடி மகிழ்ந்திடும் விஞ்ஞானி விஞ்ஞானி விண்வெளி விஞ்ஞானி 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 விண்வெளி விஞ்ஞானி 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 விண்வெளி விஞ்ஞானி. மாணவரோடு மாணவனாக, மாணவரோடு மாணவனாக, மாணவனாக மாறிவிட்டு மாறிவிட்டு, மாணவனாக மாறிவிட்டு மாறிவிட்டு, மாணவனாக வாழ்ந்திட்டு வாழ்ந்திட்டு, மாணவனாக மடிந்திட்டு மடிந்திட்டு, மாணவனாக மடிந்திட்டு மடிந்திட்டு, மாமனிதரு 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 மாமனிதரு, குடியரசு தலைவர் குடியரசு தலைவர் குடியரசு தலைவர் தலைவர். நாளைய தலைமுறைக்கு நாளைய தலைமுறைக்கு நல்வழி காட்டிடும், நல்வழி காட்டிய நல்வழி காட்டிய நல்ல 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 நல்லவர் நல்லவர், நம்மவர் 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 நம்மவர். அப்துல் கலாம் ஐயா, அப்துல் கலாம் ஐயா, முன்னாலு முன்னாலு குடியரசு தலைவர், முன்னாலு முன்னாலு குடியரசு.